അമ്മ പത്രോടെ അഡിയ മല തോന്നുള്ള അരി കടയ പത്രോടെ മലപ്പറ മരത്തേവ് ഇക്കി അഞ്ചാട്ടേ പത്രോടെ മലപ്പുന ದಾನ ಬುಡ್ನಗ ಗಂಧ ಪಾಡ ತಂಚ ಗಂಧದ ಕರಡ ಗಂಧನೊಂದುಲ್ಲೇ ಯಾಕ್ಲೆ ಸಪ್ರೇಟ್ ತೋಜಾ ಒಂದಿಲ್ಲೆ ದಾನ ಬುಡುಪನಾಗ ಪೂರ ಧಾನ್ಯಗಳು ಪಾಡ್ವಿರಂದು ಒಂಜಿ ಒಂದು ಪದಂಜಿ ಒಂದು ಲತ್ತ ಬಿತ್ತ ಒಂದು ಬೆಂಡೆಕಾಯಿ ಬಿತ್ತ ಒಂದು ಕಡ್ಲೆ ಒಂದು ಕುಡು ಒಂದು ಬಾರು இந்த கோதி இது பூர நம்ம தான் தான பிடிப்பாத்த நம்ம அப்படின் பாடுவ நம்ம பார்த்துட்டு கண்ட ஐத்தொட்டும் சில்லரை ஐத்தொட்டிக்கு ரத்த பூ பாக்கி பூ பூரிகளே தோஜாவே அந்த பூரா பார்த்து ஒட்டுக்கு தான தான அந்த கண்டா சட்ட கையில குடுத்துரு. ஆ அதளைக்கு பத்தி அல்லிடு அல்லது தானபுரஸ்டு பிடுப்பேரு சில்லரை முக்க ரத்தப்போ முக்க அாரத செந்து பண்ணுறா ஐநொட்டி புடுத்தினா